என்ன ஈஸ்வரி அம்மா, ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
எல்லாமே கனவு போல இருக்கு. ஆனா உண்மை, சிவாலயம் பக்கத்துல பிளாட் வாங்கி செட்டில் ஆகணும்னு ஆசை. ஆனா அந்த பிளாட் பிள்ளைங்களோட கண்டிஷனுக்கும் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். நேத்து நான் திருக்காஞ்சிக்கு போனேன். அங்க கங்கை வராக நதீஸ்வரரை தரிசிச்சேன். அப்போதான் அங்க வின் சதாசிவா சிட்டியாட பார்த்தேன். பார்த்து பசங்க கிட்ட சொன்னேன். அமெரிக்கால இருக்கிற என் பசங்க போன்ல காண்டாக்ட் பண்ணி சூப்பர் பிரீமியம்ல ரெண்டு பிளாட்ட புக் பண்ணிட்டாங்க. எனக்கு ஒரே ஆச்சரியம், எப்படிடா ஒத்துக்கிட்டீங்கன்னு அவங்க கிட்ட கேட்டேன். அவங்க சொன்னது,
அம்மா, உங்களோட ஆசையும் எங்களோட தேவையுமான ஹாஸ்பிட்டல், ஸ்கூல், காலேஜ்னு எல்லாமே பக்கத்துல ஒரே இடத்துல இருக்கு.
அது மட்டும் இல்லாம உன்னையும் ஒரு பிளாட் வாங்கி போட சொன்னாங்க. வின் சதாசிவா சிட்டில எலைட், சூப்பர் பிரீமியம், பிரீமியம், நார்மல்னு எல்லா பிளாட்ஸும் இருக்கு.
அதெல்லாம் சரி, என்னையும் பிளாட் வாங்க சொல்றியே, வீடு கட்டுறதுனா என்ன சும்மாவா? அது ஒரு பெரிய ப்ராசஸ் ஆச்சே.
அத பத்திலாம் நீ கவலைப்பட வேணாம். இப்பெல்லாம் கல்யாணத்துக்கு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் மாதிரி இவங்களே பேங்க் லோன்லாம் ப்ராசஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம வீடும் உன் விருப்பத்திற்கேற்ப அழகா கட்டி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் கிரக பிரவேசம், ஐயர் அரேஞ்ச்மெண்ட் வரையிலும் நம்ம வின் சதா சிட்டிவில பண்ணி தராங்களே.
பிபிஏ ரேரா அங்கீகாரத்தோட ஸ்ரீ சதாசிவா டெம்பிள் சிட்டி உதயமாகி இருக்கு.
ரியல் எஸ்டேட்டின் ஸ்ரீ சதாசிவா டெம்பிள் சிட்டி, புதிய பைபாஸ் அருகில், திருக்காஞ்சி, வில்லியனூர். தொடர்புக்கு
Nine six four nine six four three nine four zero.